இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். வேத வசனம் சொல்கிறவனமாய் பலன் உள்ளவர்களுக்கும் பலன் அற்றவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய வல்லவர். அவர் நம்மை கடந்த மாதங்கள் முழுவதும் நம்மை சுகத்தோடும் பலத்தோடும் நடத்தின தேவன் இன்றும் நம்மை நடத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். பலவிதமான சோதனைகள், பிரச்சனைகள் நாம் மூழ்கி போகாதபடி நம்மை கரம் பிடித்து தூக்கி விடுகிற நல்ல தகப்பன் இந்த மாதம் புதிதும் கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன் என்கிற வாக்குத்தத்தத்தை தருகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கி விடுவாய். எனக்கு அன்பானவர்களே, அவர் யாக்கோபின் சந்ததி இஸ்ரவேலின் கூட்டங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே என்று தம்முடைய பிள்ளைகளை அழைக்கிறார். தேவாதி தேவன் புதிய வல்லமையாய் மாற்ற சித்தம் கொண்டுள்ளார். ஒரு பெரிய மலையை பூச்சியால் அகற்ற முடியாது, அது மிகவும் கடினம். பெரிய மலையை உடைத்து நொறுக்க சிறிய மனிதனின் பலத்தால் கூடாதுதான். ஆனால் தேவன் நம்மை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக மாற்றும் போது மலைகளை நொறுக்கக்கூடிய பலனையும் குன்றுகளை பதறாக்கக்கூடிய வல்லமையையும் ஆவியானவர் நமக்கு தருகிறார். இந்த மாதம் மலை போல இருக்கும் பிரச்சனைகளை மிதித்து நொறுக்கும் பலனை பெற்றுக்கொள்வோம். ஒரு புது சிருஷ்டியாய் உங்களை உருமாற்ற கர்த்தர் விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் புதிதாக்கப்பட வேண்டும். கூர்மை மழுங்கி போனவர்களாய் இருப்போமானால் நம்மால் வல்லமையாய் பயன்பட முடியாது. வேதத்திலே தேவன் தமக்கென்றே 12 அப்போஸ்தலர்களை நியமித்தார். அவர்கள் இயேசுவுடன் இணைந்து ஊழியம் செய்தார்கள். இயேசுவுடன் இருந்தாலும் விசுவாசத்தில் அவர்கள் கூர்மழுங்கி போயிருந்தார்கள். தங்களுடைய படகில் கிறிஸ்து இருந்த போதும் காற்றும் கடலின் கொந்தளிப்பையும் பார்த்து, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே என்று பயந்தார்கள். ஒரு சமயம் பிசாசு பிடித்த ஒரு மகனை அவரிடத்தில் கொண்டு வந்த போது அவர்கள் சொஸ்தமாக்க முடியவில்லை. எனவேதான் எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய ஆவியின் பட்டயத்தை தரித்திருக்கிற நல்ல கிருபைகள் நமக்கு வேண்டும். அது மட்டுமின்றி இயேசுவை சிலுவையில் அறைந்த போது அவரை தெரியாது என்று சொல்லி மறுதலித்தனர். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது தங்கள் அழைப்பை மறந்து மீன்பிடிக்க சென்று விட்டார்கள். இப்படி கூர் மழுங்கி போய் இருந்த அவர்களை தேவன் புதிய கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக்கும்படி அவர்களை எருசலேமை விட்டு போகாமல் தரித்திருக்க சொன்னார். அவர்கள் காத்திருந்தார்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது அக்கினிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்கள் மேல் வந்து அமர்ந்து அந்த பரிசுத்தாவியின் பலன் அவர்களை வல்லமையாய் எழும்ப பண்ணினது. பரிசுத்தாவியின் பலன் அவர்களை முற்றிலும் புதிதாக்கினது. ஒரு பெண்ணிடம் இயேசு யார் என்று தெரியாது என்று சொல்லி சபித்து சத்தியம் பண்ணின அதே பேதுரு எழும்பி நின்று இயேசு கிறிஸ்துவை தேவன் எழுப்பினார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று முழங்கினார். ஏறக்குறைய 3000 பேர் தெய்வ வார்த்தையை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். பிரியமானவர்களே, கூர்மழுங்கி அல்லது பின்மாற்றத்துக்குள் போன அவர்களை பரிசுத்தாவியின் பலன் உயிர்ப்பித்தது போல இன்றும் கூர்மழுங்கி பின்மாற்றத்துக்குள் போயிருக்கிற உங்களை இந்த மாதத்தில் பரிசுத்தாவியின் வல்லமை உங்களை உயிர்ப்பிக்கும். பூமியின் கடைசி முனை மட்டும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்ன தேவன் உங்களையும் தேவன் தமது கரத்தில் எடுத்து கூர்மையான எந்திரமாகவும் வல்லமையின் கருவியாய் உங்களை மாற்றி இந்த புதிய மாதம் தேவன் உங்களை புதிய வழியிலே புதிய கிருபையினால் முடிசூட்டி புதிய பற்களுள்ள எந்திரமாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். நீங்கள் மலைகளை நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். சங்கீதம் 92:10 பார்க்கும்போது, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று சொல்லி வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட சங்கீதக்காரனை போல நாம் இந்த மாதத்தில புதிய வாக்குத்தத்தோடு புதிய வல்லமையோடு கூட நமக்கு எதிராய் வருகிற எல்லா மலைகளையும் குன்றுகளையும் மிதித்து நொறுக்கி ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, 2 மாதங்களை முடித்து இந்த 3வது மாதத்திலும் காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்க கடந்து வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தருடைய கரம் ஒரு வீச இறங்கட்டும். கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே ஜெயம் பெற விடாதபடி, நன்மைகளை சுதந்திரிக்க விடாதபடி, பப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிரிட்டு வருகிற சகல வல்லமையிலிருந்து விடுதலை பெற முடியாதபடி இருக்கிற எல்லா வல்லமைகளை புதுப்பித்து ஒரு புதிய கிருபையினால இரக்கத்தினால முடிசூட்டி ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. புதிய பற்களுள்ள எந்திரமாய் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். அதை இந்த மாதத்திலே நிறைவேற்றி கொடுத்து கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எதிரிட்டு வருகிற எல்லா வல்லமைகளையும் அழித்து ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. உன்னதரின் கிருபையின் ஆளுகையும் ஜெயமும் ஒவ்வொரு குடும்பங்களோடு ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருந்து நாமத்தை மகிமைப்படுத்துவதாக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் உம்மை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் ஒத்தாசை அனுப்புகிற பர்வதம் என்பதை உறுதிப்படுத்தி தருவீராக. எல்லா மகிமைக்கும் உமக்கு செலுத்துகிறோம். அந்தகார சக்திகளை மேற்கொண்டு அந்தகார சக்தியின் கிரியைகளை அதம் பண்ணி விடுதலையின் வாக்குத்தத்தத்தையும் நன்மையின் ஆசீர்வாதங்களையும் உம்முடைய கரத்திலிருந்து எடுத்துக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.